ஆண்களுக்கு எங்கு மச்சம் இருந்தால் என்ன பலன் தெரியுமா? இயற்கையாகவே சருமத்தில் தோன்றுவதுதான் மச்சம். இத்தகைய மச்சம் உடலில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் ஏற்படலாம். இவ்வாறு உடலில் தோன்றும் மச்சத்தை அதிர்ஷ்டம் என்றும் சொல்வார்கள். மச்சத்தை பற்றி பல நம்பிக்கைகள் மக்கள் மனதில் உள்ளன. அது மட்டுமல்லாமல் ஜோதிடத்தில் மச்சத்தை வைத்தும் ஒருவரின் வாழ்க்கையை பற்றியும் கூறுவார்கள். ஆண்களின் மச்ச பலன்கள் பற்றி நாங்கள் பார்க்கலாம். வலது புருவத்தில் மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டகரமான மனைவி அமைவார்கள். இரு புருவங்களுக்கு மத்தியில் மச்சம் இருந்தால் தீர்க்காயுள் இருக்கும். நெற்றியின் வலப்புறத்தில் மச்சம் இருந்தால் எதிர்பாராத தனப்பிராப்தி கிடைக்கும். மூக்கின் மேல் பகுதியில் மச்சம் இருந்தால் அவர்கள் எல்லா சௌகரியமும் பெற்றிடுவார்கள். மூக்கின் வலதுபுறத்தில் மச்சம் இருந்தால் நினைத்ததை நடத்தி முடிக்கும் வல்லமை பெற்றிருப்பார்கள். மூக்கின் இடதுபுறத்தில் மச்சமிருந்தால் எதையும் நம்பாதவர்களாக இருப்பார்கள். மேலும் தவறான பெண்ணின் நட்பு சிநேகமும் இவர்களுக்கு இருக்கும். இடப்புற கன்னத்தில் மச்சமிருந்தால் அவர் வறுமை மற்றும் உயர்வு என இரண்டு விதமான வாழ்க்கையை மாறி மாறி அனுபவிப்பார். வலது காதில் மேல்நுனியில் மச்சமிருந்தால் தண்ணீரில் கண்டம் இருக்கக்கூடும். இடது காதின் மேல்நுனியில் மச்சமிருந்தால் பெண்கள் சம்பந்தமான விஷயங்களில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். இரண்டு காதுகளிலும் மச்சம் இருந்தால் அவர் அதிர்ஷ்டக்காரர். பேச்சுத்திறன், பிறரை வசீகரிக்கும் ஆற்றல், செல்வம் எல்லாமும் அவரை வந்தடையும். தொண்டையில் மச்சமிருந்தால் திருமணத்தின் மூலம் அவர்களுக்கு சொத்து கிடைக்கும். கழுத்தின் வலதுபுறத்தில் மச்சமிருந்தால் பங்காளிகளின் மூலம் பெயரும் புகழும் சொத்தும் கிடைக்கும். கழுத்தின் இடதுபுறத்தில் மச்சமிருந்தால் அவர் மிதமான நலன்களுடன் வாழ்வார். இடது மார்பகத்தில் மச்சமிருந்தால் ஆண் குழந்தைகள் நிறைய பிறக்கும். பெண்களிடம் மிகுந்த பாசமாக பழகுவார்கள். வலது மார்பகத்தில் மச்சமிருந்தால் அவர் வாழ்க்கை நடுத்தரமாக இருக்கும். பெண் குழந்தைகள் நிறைய பெற்றிடுவார். வயிற்றின் மீது மச்சமுள்ளவர்கள் பொதுவாக பொறாமை குணம் நிறைந்தவராக இருப்பார்கள். வயிற்றின் இடதுபுறத்தில் மச்சமிருந்தால் நல்ல குணங்களையும் உழைத்து வாழ விரும்பும் எண்ணமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். நாங்கள் இன்று பார்த்தது ஆண்களுக்கு எந்தெந்த இடத்தில் மச்சம் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பன பற்றியாகும். இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தமான, ஜோதிடம் சம்பந்தமான மிக சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்யவும். நாங்கள் பதிவிடுகின்ற தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
Aanmeeka Arul.